மந்திரவாதிதான் இந்திரசாலம் மந்திரசாலம் மாயாஜாலங்களை கற்றவன். ஓம் கிரீம் மலையாள பகவதி மலையாள பகவதி சோட்டானிக்கர பகவதி அம்மே ஓடிவா பாதாள பைரவி பாயிடுவா. ஓம் கிரீம் மலையாள பகவதி அதன் வேதத்தை ஆராய்ந்து கற்றவன் மந்திரம் அருமையா பெற்றவன். அதன் வேதத்தை ஆராய்ந்து கற்றவன் அதிர்ப்ப மந்திரம் அருமையா பெற்றவன். செய்வன செய்வன சாமானியம் அல்லவன் விதியை மாற்றிடும் வித்தையை கற்றவன். ஓம் கிரீம் மலையாள பகவதி சோட்டானிக்கர பகவதி அம்மே ஓடிவா. ஓம் கிரீம் மலையாள பகவதி. அதன் வேதத்தை ஆராய்ந்து கற்றவன் அதிர்ப்ப மந்திரம் அருமையா
ஓம் காளி,
உங்களை வைக்கிடம் மைமல செய்பவன் பெருத குடும்பத்தை சத்தியமா
ஓம் காளி,
கூட உறுதிய கலைப்பவன் என்னிடம் வந்தாலே வெல்கிறோம். ஓம் கிரீம் மலையாள பகவதி சோட்டானிக்கரை பகவதி அம்மே ஓடிவா. பாதாள பைரவி வா, பாதாள பைரவி வா. ஓம் இந்த கரம வனத்திலே வாழக்கூடிய மாயாஜால மந்திரவாதினான் இந்திரசாலம் மந்திரசாலம் மாயாஜாலங்களை கற்றவன். எதற்காக தமிழகத்தை நாசம் செய்ய வேண்டும், என்பதற்காக மலையாள தேசத்தில் இருந்து வந்திருக்கிறேன். ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன்? மலையாள தேசத்திலே பஞ்சங்கள் ஏற்பட்டது, ஏன் பஞ்சம் வந்தது என்பது அறிய வேண்டும் என்பதற்காக மலையாள தேசத்து மன்னன் எம்மை போன்ற 18 நம்பூதிரிகள் அழைத்து, ஏன் ஐயா பஞ்சம் வந்தது, யாகம் வளர்த்து பாருங்கள், மை வைத்து பாருங்கள் என்று 18 நம்பூதிரிகளுக்கு கட்டளையிட அந்த 18 நம்பூதிரிகளும் மலையாள தேசத்திலே யாகத்தை வளர்த்து வருகிறார். 18 நம்பூதிரிகளும் யாகம் வளர்க்கும் பொழுது அப்பொழுதுதான் தெரிகிறது, மலையாள தேசத்தில் இருந்த அழகர் மலையான் என்ற கூடிய தெய்வம் மலையாள தேசத்தை விட்டு எங்கோ சென்று விட்டது என்று யாகத்திலே பார்க்கும் பொழுது அந்த அழகர் மலையான் தமிழகத்திற்கு வந்துவிட்டது. தமிழகத்திலே கடம்ப வனம் என்று சொல்லக்கூடிய அந்த காலகத்திலே தங்கிவிட்டது. அதனால்தான் மலையாள தேசம் பஞ்சம் வந்தது, தமிழகம் மும்மாறி பொழிந்து செழிப்பாக இருக்கிறது என்பதை கண்டுபிடித்த நம்பூதிரிகள் எடுத்து கூறுகிறார்கள் மன்னனிடம். அப்போது அந்த மன்னன் கூறுகிறான், அப்படி என்றால் நீங்கள் 18 பேரும் தமிழகம் சென்று மறுபடியும் அந்த அழகர் மலையான மலையாள தேசம் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட அந்த 18 நம்பூதிரிகளும் அங்கு அவர்களுக்கு பாதுகாவலனாக துணைவனாக பெரிய கருப்பன் என்பவனை உடன் அனுப்பி வைக்க 19 பேரும் மலையாள தேசத்தை விட்டு தமிழகத்தை நோக்கி புறப்படுகிறார். மலையாள தேசத்தை விட்டு தமிழகத்திற்கு வந்தார்கள். அந்த 19 பேரும் தமிழகத்திலே எங்கு தங்குகிறார்கள்? திண்டுக்கல் அருகே உள்ள நத்தம் என்று சொல்லக்கூடிய ஊரிலே அந்த 19 பேரும் தங்குகிறார்கள். அந்த 18 நம்பூதிரிகளுக்கும் உணவு தயார் செய்து கொடுப்பது பெரிய கருப்பனின் வேலை. அந்த 18 நம்பூதிரிகளும் யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் கண்ணிலே மறைவை வைத்துக் கொண்டு அழகர் மலையை சுற்றி வருகிறார்கள். எதற்காக? யாகம் வளர்த்து மை வைத்து அழகர் மலையானை வசியம் செய்து மறுபடியும் மலையாள தேசம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக. அப்போது அந்த பெரிய கருப்பன் 18 பேருக்கு உணவு தயார் செய்து வைத்து விட்டு யார் அந்த அழகர் மலையான், எப்படி இருப்பான் என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக நேராக அழகர் மலைக்கு செல்கிறான். இதுதானா அழகர் மலை? இதுதானா அழகர் மலை? கடம்பவனம் அழகர் மலை இதுதானா? ஆஹா, என்ன அழகு அழகர் மலையான், எவ்வளவு அழகாக இருக்கிறார் கள்ளழகர் அழகர் மலையான் என்று கைகட்டி நிற்கிறான் பெரிய கருப்பன். என்ன அழகு அழகர் மலையான், கைகட்டி நிற்கிறான் பெரிய கருப்பன். வந்திருக்கக்கூடியது யார் என்பதை அறிந்து கொண்ட அழகர் மலையான், பக்தனே உமக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறான் அந்த பெரிய கருப்பன். ஐயனே, உன்னை கவர்ந்து செல்ல வேண்டும் என்பதற்காக மலையாள தேசத்திலே இருந்து 18 நம்பூதிர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் பயங்கரமான மந்திரவாதிகள். அவர்களுக்கு துணையாக நான் வந்திருக்கிறேன். மலையாள தேசத்து மன்னனின் கட்டளை, அவர்களுக்கு உணவு தயார் செய்து கொடுப்பது என்னுடைய வேலை. உன்னை பார்த்து விட்டு உன் அழகிலே மயங்கிவிட்டு அழகிலே மயங்கி நின்று கை கட்டி பக்தனாகிவிட்டேன் என்று அந்த பெரிய கருப்பன் கூற, அப்போது அந்த அழகர் மலையான் உமக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க, இன்றிலிருந்து உனக்கு முன்னோடி காவலாக நான் இருக்கிறேன். எனக்கு ஒருவேளை உணவாக வண்டி நிறைய சாப்பாடு கொடுக்க வேண்டும். உன் முன்னோடி பாதுகாவனாக நான் இருக்கிறேன் என்று பெரிய கருப்பன் கேட்க, அப்படியே நடக்கட்டும் என்று வரத்தை கொடுக்கிறார் அழகர்மலையான். வரத்தை பெற்ற அழகர்மலையான் நேராக நத்தத்துக்கு வருகிறான். அந்த 18 நம்பூதிரிகளுக்கு உணவு தயார் செய்கிறான். உணவிலே காரத்தை அதிகமாக போடுகிறான். காரம் என்றால் மிளகா பொடி அதிகமாக போட்டு உணவு சமைக்கிறான். அந்த காரமான உணவை சாப்பிட்ட 18 நம்பூதிரிகளும் வேர்த்து விறுவிறுத்து வியர்வையாக போக கண்ணிலே வைத்திருந்த மறைவுமை மறைந்து போகிறது. காட்டு கொடுக்கப்படுகிறார்கள் மக்களிடம். அந்த 18 பேரையும் கள்வர் என்று கூறி நேராக அழகர்மலைக்கு அழைத்து சென்று அந்த பெரிய கருப்பன் என்ன செய்கிறான்? அந்த 18 பேரின் சிரசை வெட்டி 18 படிகளாக கட்டி அங்கே பாதுகாக்கிறான் பெரிய கருப்பன். நம்பிக்கை துரோகம் செய்து விட்டான் பெரிய கருப்பன்.
மலையாள தேசத்து மன்னனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டான். என்னை போன்ற 18 நம்பூதிரிகளை சிரசை வெட்டி படிகளாக கட்டுக்கொண்டான். அன்னவனை தண்டிக்க வேண்டும். அந்த அழகர் மலையானை மறுபடியும் மலையாள தேசம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மலையாள தேசத்திலே இருந்து வந்திருக்கிறேன். அந்த மலையாள தேசத்திலே இருந்து அந்த தெய்வம் எல்லாம் தமிழகத்திற்கு வந்துவிட்டது. எதற்காக வந்துவிட்டது? மலையாள தேசத்திலே பஞ்சம், தமிழகம் செழிப்பாக இருக்கிற காரணத்தால் மனிதர்கள் தெய்வம் அனைத்தும் தமிழகம் வந்துவிட்டது. இந்த தமிழகத்தை என்னோட மந்திர சக்தியினால் அழித்து விட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் அனைத்தையும் மூட்டை கட்டிக்கொண்டு மறுபடியும் மலையாள தேசம் கொண்டு செல்வேன் என்பதற்காக வந்தேன். இந்த தமிழக மக்களுக்கு பில்லி வைப்பேன், சூனிய வைப்பேன், ஏவலை விடுவேன், விலையை வெள்ளாமை அளிப்பேன், ஆடு மாடை நஷ்டம் செய்வேன், ஆணை வசியம் செய்யக்கூடிய மைய பெண்ணுக்கு கொடுப்பேன், பெண்ணை வசியம் செய்யக்கூடிய மைய ஆணுக்கு கொடுத்து பஞ்சமா பாதகங்களை செய்ய போகிறேன். இன்று வெள்ளிக்கிழமை அமாவாசை தினம். நரபலி கொடுக்க வேண்டும். நரபலி கொடுத்து மாகாளியின் அருளை பெற வேண்டும். எப்படி நரபலி கொடுக்க வேண்டும்? புதிதாக திருமணம் நடந்திருக்க வேண்டும். தாம்பத்தியுறவு கொண்டிருக்க கூடாது. அப்பேற்பட்ட ஆண்மகனை அழித்து மாகாளிக்கு பலி கொடுத்தார் இன்னும் எண்ணற்ற சக்தி எமக்கு வந்துவிடும். அருமை சீடனை அழைத்துக் கொண்டு மயானத்திற்கு செல்கிறேன். ஏ குப்பமுத்து, ஓடிவா சிஷ்யா. பாதாள பைரவின் அருளை பெற்று வாழ்வாய். குப்பமுத்து, இன்று என்ன கிழமை?
குருதேவா, வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை என்றால் நாம் எங்கே செல்ல வேண்டும்?
சுடுகாட்டுக்கு.
மயானம் என்று மரியாதை சொல்.
ஆகட்டும் குருதேவா.
சாதாரண மனிதர்களுக்குத்தான் சுடுகாடு இடுகாடு, நம்மை போன்றவர்களுக்கு ஆலயம் அதுதானடா.
ஆமா ஆமா குருதேவா.
குப்பமுத்து, வெள்ளிக்கிழமை என்றால் நாம் நரபலி கொடுக்க வேண்டும்.
குருதேவா, ஆமா ஆமா.
அனைத்து பொருளும் தயாராக இருக்கிறதா?
தயாரா இருக்கு, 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 தயாரா இருக்கு.
தலைச்சாம்பிள்ள மண்ட ஓடு, கருங்காக்கா கூடு, சஞ்சீவினி, நிலம் புரண்டு, புணம் தோண்டி வேறு, கோழி முட்டை, 3 மிளகா தயாராக இருக்கிறதா?
ஆ
அப்படி என்றால் இன்றே நாம் நரபலி கொடுக்க வேண்டும்.
ஆமா
பாதாள பைரவின் அருளை பெற வேண்டும்.
ஆமா
பார்த்தாயா? வா போகலாம், வா போகலாம் மயானத்திற்கு.
அங்க உள்ள கொண்டே வச்சிரு. வேணுமா?
குப்பமுத்து, மயானத்திற்கு வந்து விட்டோம்.
ஆமா.
இன்று வெள்ளிக்கிழமை, அமாவாசை தினம்.
ஆமா. ஆமா.
இந்த தமிழக மக்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் செய்வனை எல்லாம் எக்கச்சக்கமாக வைத்திருக்கிறேன்.
ஆமா குருதேவா.
ஆனால் இந்த தமிழகத்திலே மந்திர சக்தியினால் பாதிக்கப்பட்டவன் ஒருவன் கூட எனக்கு மந்திரத்தினால் பாதிக்கப்பட்டேன், சரி செய்ய வேண்டும் என்பதற்காக நம்மை தேடி ஒருவன் கூட வரவில்லையே.
ஆ ஆ ம் ஆமா.
என்ன காரணம்?
என்னவா இருக்கும்?
அப்படியா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் மலையாள தேசம் கொண்டு அங்கே வந்து மந்திரத்தை கொண்டு கொண்டு தமிழ்நாட்டில் நேராளமாக ஆகிவிட்டார்கள்.
ஆ
அங்கு சென்று விட்டார்களா?
தெரியல.
தமிழகத்தில் எவன் அது இதுன்னு சொல்லிட்டு கோடங்கி பார்க்கிறானோ அம்பட்டு பேத்தி நாம் கை காலெல்லாம் விளங்காமல் செய்ய வேண்டும்.
ஆமா குருதேவா.
குப்பமுத்து, வெள்ளிக்கிழமை ஏண்டா ஒருவனை கூட காணவில்லை?
ஆ வருவாங்க வருவாங்க.
எப்ப வருவான்?
அவங்களுக்குன்னு ஒரு நேரங்காலம் கெட்ட நேரம் வருவாங்க.
ஏய், தூரத்தில் ஒருவன் வருகிறான், யார் என்று பார்ப்போம். விஸ்கி விஸ்கி
யாரப்பனே?
பஞ்ச பரதேசியாக வருகிறான் அல்லவா?
ஆமா சாமி.
பார்த்தாலே தெரிகிறது. உன் நிலை என்ன என்று எமக்கு தெரியும். நீ விவசாயி தானே?
ஆமா சாமி.
விவசாயி தானே?
ஆமா சாமி.
எப்படியடா நீ முன்னுக்கு வர முடியும்? விவசாயம் செய்தால் எப்படி நீ முன்னுக்கு வர முடியும்?
அதே சாமி 7 பார் போட்டு பூரா போச்சு.
ஆடு மாடு நஷ்டம், தொழிலிலே நஷ்டம், விலை வெள்ளாமை நஷ்டம்.
ஆமா சொல்லு.
ஆமா சாமி.
சொல்றேன், அனைத்து நஷ்டம் தானே?
ஆமா சாமி. ஆமா சாமி.
என்ன காரணம் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
உனக்கு ஒருவன் செய்வினை வைத்திருக்கிறான்.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த செய்வினையின் காரணத்தால் தான் உனக்கு அனைத்து நஷ்டமாகிவிட்டது.
போச்சா?
ஏன் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
நீ பொன்னும் பொருளும் வைத்துட்டு சிறப்பாக இருக்கிறாய் உன்னுடைய ஊரில். நீ சிறப்பாக இருக்கிறது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்கவில்லை.
சரி சாமி. ஆமா.
அவன் வட்டிக்கு பணம் வாங்கி கொண்டு போய் யாரோ ஒரு மந்திரவாதியிடம் போய் உனக்கு செய்வினை வைத்திருக்கிறான்.
அப்படிங்களா?
அதனால் தான் உனக்கு வினை. இன்று வெள்ளிக்கிழமை நீ எதற்கு வந்த?
உங்களை பார்த்து அதை சரி செய்யலாம்னு தான் வந்தேன் சாமி.
செய்வினை எடுக்க வேண்டும் என்பதற்காக என்னை தேடி வந்திருக்கிறாய் அல்லவா?
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
இன்று வெள்ளிக்கிழமை அமாவாசை தினம். யாக வளர்த்து செய்வினை இங்கிருந்து நான் எடுத்து விடுகிறேன்.
சரி சாமி.
எமக்கு என்ன தருவாய்?
தச்சனை தச்சனை.
எதை என் கையில இருக்கிற தரேன் சாமி.
கையில் இருக்கிறது காலில் இருக்கிறது சொல்லக்கூடாது.
அப்புறம் என்ன சாமி செய்யணும் நானு?
என்ன இருந்தாலும் எடி எடு குடு குடு. என்ன உருவுற? எடி எடு குடு குடு.
சேலத்தை கூடாது.
என்ன காக்கிலாதான் இருக்குது?
இதே ஒரு காணி எடுத்துட்டு தான் கொண்டு வந்திருக்கேன்.
நீ காணியை வைப்பியா களத்தை வைப்பியா எனக்கு தெரியாது. அடுத்த தடவை வரும்போது வீட்டு பத்திரம் தோட்டத்து பத்திரம் இருந்தா கொண்டு
பூராத்தையும் எடுத்துறேன்னு சொன்னீங்க, திருப்பி அடுத்த தடவை வர சொல்றீங்க.
இல்லைன்னா செஞ்சிருவேன்ல.
குப்பமுத்து பாவமடா, அனைத்தும் இழந்தல்லவா நம்மிடம் வந்திருக்கிறான்.
குருதேவா. ஆமா ஆமா.
அவனை நாம் சரி செய்து கொடுத்து இன்னும் நிறைய சரி செய்து விட்டு பிறகு வாங்கிக் கொள்ளலாம். விவசாயி, நான் கொடுக்கக்கூடிய திருநீரை எடுத்து சென்று உன் விளை நிலங்களிலே நாலு மூலையிலே போட்டுவிடு.
சாமி. சரி சாமி.
இன்று வெள்ளிக்கிழமை இங்கிருந்து நான் செய்வினை எடுத்து பிடித்துக்கொள்.
சரிங்க சாமி.
ஓம் கிரீம் பாதாள பைரவி, போய் வா போ.
ஏ திருநீர் வாங்கணும்னு கால் நேரம் ஆயிடுச்சு. போயிட்டா போயிட்டா.
இதெல்லாம் மலையாள மாந்திரிகம் எவனுக்கு தெரிகிறது?
ஆமா ஆமா குருதேவா.
குப்பமுத்து பார்த்தாயா, ஒருவன் வந்தான், ஆடு மாடு ஆடு மாடு, தொழிலே விளை வெள்ளாமை அனைத்தும் நஷ்டம், கைகால் விளங்காமல் வந்தானே.
ஆமா.
எவ்வளவு சிரமப்பட்டு அவன் செய்வினை வைத்திருக்கிறான். என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இவன் ஊர்ல இவன் சிறப்பா இருக்கானா, நிறைய பால் மாடெல்லாம் வச்சிருக்கானா.
சரி சரி.
அதனால வளர்றது புடைக்காம பக்கத்து வீட்டுக்காரன் எங்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கிட்டு ஒரு மந்திரவாதிட்ட போய் செய்வனை வச்சிருக்கான்னு சொன்னேன் பாத்தியா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மந்திரவாதி யார் தெரியுமா?
யார் குருதேவா?
நான் தான்டா. அவன் என்கிட்ட தான் பொண்ணும் பொருளையும் பெற்றுக் கொண்டு வந்து இவனுக்கு செய்வினை வைக்க வேண்டும் என்று எம்மிடம் வந்தான்.
அதானே உங்களை விட பெரிய ஆள் யார் இருக்கா? சரி
பொன்னும் பொருளையும் பெற்றுக்கொண்டு நான் தான் செய்வினை வைத்தேன்.
சரி சரி சரி.
நான் வைத்த செய்வினை எப்படி வேலை செஞ்சிச்சு பாத்தியா?
அடாடா.
செய்வினை வைப்பதும் செய்வினை எடுப்பதும் தான் நம்முடைய வேலை.
ஆமா
டேய், தமிழக மக்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
என்ன செய்றாங்க?
மலையாள தேசத்திலே இருந்து வந்த தெய்வம் அனைத்தையும் இந்த பூலோக தமிழகத்திலே காளியாம், மாரியாம், துர்க்கையாம், பிடாரியாம் எண்ணற்ற தெய்வங்கள் அனைத்தையும் தமிழகத்தில் இருக்கிறது.
சரி.
இந்த தமிழக மக்கள் அந்த தெய்வத்துக்கு என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
என்ன செய்றாங்க?
ஆடு கோழி பலி கொடுத்து மீண்டும் சக்தியை கொடுத்து இந்த தெய்வத்தெல்லாம் தமிழகத்திலே தங்க வைத்து விட்டார்கள்.
சரி. சரி சரி.
நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இங்க இருக்கிற தெய்வத்தை எல்லாம் மந்திர சக்தினால் மறுபடியும் மலையாள தேசம் கொண்டு வந்தோம் என்றால் மலையாள தேசத்திலே பஞ்சம் நீங்கிவிடும்.
ஆமா ஆமா ஆமா.
தமிழக மக்கள் அதெல்லாம் அவர்கள் எல்லாம் இந்த செய்வினை செய்தாத்தான அவங்க ஒடுக்குவாங்க.
ஆமா குருதேவா.
அதனால் தான் இந்த வினை. ஏண்டா எவ்வளவு கிடைச்சது இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் தான் கிடைச்சிருக்குது.
பத்தாதேடா, இன்னும் நிறைய செய்வினை வைத்திருக்கிறேன். யாரோ ஒரு தூரத்தில் ஒரு பெண் வரும்போது தெரிகிறது. யார் என்று பார்.
பெண்ணா? என் கண்ணுக்கு யாரும் தெரியலையே குருதேவா.
அஞ்சனாமை எமக்கு சொல்கிறதடா. ஏன்டா ஓடுற?
குருதேவா, நீங்க சொன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைதான்.
ஆமா, பருவ மங்கையாக இருக்கிறான். அவன் அனைத்து நஷ்டம் என்று வந்தான். ஆனால் இந்த பருவ பெண் ஆட்டம் போட்டு கொண்டு வருகிறாரே, என்ன காரணம்? தாயே பாதா சரி, அப்படியா? ஏம்மா, உன்னை பார்த்தால் வேற எந்த விஷயத்திலும் குறையில்லை, ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் குறையாக இருக்கிறது. ஏம்மா சிறப்பா தானே இருக்கிற? ஏற்கனவே உனக்கு பல திருமணம் நடந்திருக்கிறதே.
அச்சோ,
ஆமா, சிறப்பாக இருக்கிறாய். மறுபடியும் எதற்கம்மா வந்திருக்கிறாய் மயானத்திற்கு?
சாமி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ம்
எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அவனை நான் நோங்குறேன் சாமி.
ம் ம் என்னது,
விரும்புகிறாராம், ஆசைப்படுகிறாராம்.
பக்கத்து வீட்டுக்காரனவா?
சரி கிளிக்காதம்மா.
ஏம்மா பாப்பா, பக்கத்து வீட்டுக்காரனவா ஆசைப்படுற?
ஆமாம் சாமி.
ஏம்மா, ஏற்கனவே உனக்கு திருமணமாகி இருக்கிறதம்மா.
ஒய்யோ, தெரிஞ்சு போச்சா
ஏம்மா என்னிடம் ஏமாற்ற முடியாது, அஞ்சனாமை வைத்திருக்கிறேன்.
சாமி?
3 திருமணம் நடந்திருக்கிறது உனக்கு. முதல் கணவன் இப்பொழுது என்ன ஆனான்?
சாமி, மொத புருஷன் எப்போ பார்த்தாலும் போடு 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 போடுன்னு போட்டு போட்டு அடித்தான் சாமி.
ம் ம் சரி.
என்னத்த போட சொல்லி
சோறு போட சொல்லி
பயந்துட்டேன்.
நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன் சாமி.
சரி
அவங்கவுங்களா சோறு போட்டு திங்க கூடாதா சாமி? என்னைய வந்து சோறு போடு போடுன்னு ரொம்ப தொல்லை பண்ணானா, சோத்துல வெஸ்த வச்சுட்டேன் சாமி.
சரி. <laughs> நாட்டுக்கு உன்னை போல் பத்தினிகள் தான் தேவை. ஏண்டா ஆம்பளை எதுக்குடா பொம்பளை கல்யாணம் பண்ணிட்டு போறது?
குருதேவா எதுக்கு
அடுத்தவன் பிள்ளை பத்து வச்சிருக்கான்ல, அவன் 18 20 வயசு வரதாலும் வளர்த்து வச்சிருக்கான்ல, அவன் ஒழுங்கா வரவன் கட்டிட்டு போறவனுக்கு என்ன வேலை?
அம்மா அம்மா
அவன் கட்டிட்டு போய் பொண்ணு அவன் சோறு காய்ச்சி பொண்டாட்டி போட வேண்டியதானடா. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்கவன் என்னென்ன இடைஞ்சல் செய்யறாங்க. கட்டிட்டு போய் பொண்டாட்டியை சோறு போட சொல்லி அடிச்சிருக்கிறானே, கொடுமைப்படுத்திருக்கிறான்.
அது மேல டொங்கா போடுறோம்.
நீ ஏமா, நீ சரியான தண்டனையை கொடுத்தாயம்மா. ரெண்டாவது கணவன்.
ஏன் சாமி, மொதல் புருஷன் இப்படி கொன்று போட்டோமே, ரெண்டாவது புருஷனையாவது நல்லா வச்சுக்கலான்னு சாமி.
ம் ம் ம்
தேட்டரில் கணவனே கண் கண்ட தெய்வம்னு படம் போட்டிருந்தாங்க சாமி.
சரி.
படத்தை பார்த்துட்டு வந்துட்டாவது ரெண்டாவது புருஷனை நல்லா வச்சுக்கலாம்னு நினச்சிட்டு போனேன் சாமி.
சரி.
ஒத்தையில போக பயமா இருக்குன்னு பக்கத்து வீட்டுக்கார பையனை கூட்டிட்டு போயிட்டேன்.
சரி சரி.
வீட்டுக்கு வந்தனோ என்னமோ தெரியல சாமி, அது ஒரு குத்தம்னு அவன் ஏறி போட்டு ஏறி போட்டு மிதிக்கிறான் சாமி.
பார்த்தாயடா,
ஏறி போட்டு வச்சிருக்கேன்.
கணவனே கண்கண்ட தெய்வம் என்ற காட்சி வாக்க யாரோட போனா அவனுக்கு தேவையா?
ஆமா,
கணவனை மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே அந்த காட்சி பார்க்க போகிறான். இது குற்றம் என்று அவன் கொடுமைப்படுத்தினான். அவனை என்ன செய்தான்
சாமி? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன் சாமி, அவன் தொல்லை தாங்க முடியல, அம்மிக்கல்லை தூக்கி தலையிலே போட்டேன் சாமி.
நாட்டுக்கு உன்னை போல் பத்தினிகள் தான் தேவை. அப்படித்தாம்மா இருக்கணும். கொடுமைப்படுத்த அவனை க்ளோஸ் பண்ணிரு. சரி, மூணாவது கணவன்.
மூணாவது புருஷனத்தையும் பார்த்தா பாவமா இருக்குது, கொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
இருந்தாலும் சாமி போர் அடிச்சு போச்சு சாமி, ஒரு வருஷம் ஆகி போச்சு சாமி.
அது தப்பல்ல. கல்யாணம் பண்ணணும்னா ஒரு வருஷம் 6 மாசத்துல அவனை கழட்டி விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணா தானே சிறப்பா இருக்கும்.
அது சரி.
அப்படித்தானே?
அதனால தான் சாமி அந்த பக்கத்து வீட்டுக்கார பையனை நான் நோங்குறேனா, அவனை எப்படியாவது எனக்கு மை வச்சு எனக்கு கூட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்
என்னது,
அவர் என்ன அந்த வேலையை பார்க்கிறாரு?
என்னம்மா சொல்ற?
சாமி. அந்த பக்கத்து வீட்டுக்கார பையனை எனக்கு கூட்டி விட்றீங்களா
கூட்டி விடு, வசியம் பண்ணி தர்றதா அப்படி சொல்லுது.
அப்படி தெளிவா சொல்லுமா, என் தொழிலவே மாத்திருவா போல் இருக்குது. ஏம்மா, மூணாவது கணவனை
சாமி? சாமி அந்த ஆள் கிடக்குறான் சாமி, ஆனால் கொல்ல மனசு வரல சாமி.
அதுக்கு ஒரே வழிதான். மூணாவது புருஷனை கை கால்கள்லாம் விளங்காம போட்டுட்டோம்னா அவன் நீ எங்க போனாலும் பின்னாடி வர முடியாது. அப்ப பக்கத்து வீட்டுக்காரனை வசியம் பண்ணணும்.
ஆமா சாமி, ஆமா சாமி.
சரிம்மா, வசியம் பண்ணி தரேன், நீ எனக்கு என்ன தருவாய்?
ஐயோ சாமி, அவன் கொல்ல பணம் வச்சிருக்கேன், வாங்கி அப்பப்போ உங்களுக்கு தள்ளி விடுறேன் சாமி.
வசியம் பண்ணி அவன்கிட்ட இருக்கிறத வாங்கி தர்ற. சரிம்மா, அப்படி இப்படி ஒரு ஆளு தான் எனக்கு தேவை. ஏன்னா நீ வாங்கிட்டு போனா தானே ஊர்ல போய் சொல்லுவ, மந்திரவாதி நிறைய பேர்த்துக்கு மை கொடுப்பார்னு உன்னோட தோழிகள்கிட்ட எல்லாம் சொல்லி கூட்டிட்டு வா, அம்பிட்டு பேர்த்துக்கு நான் மை தாரேன்.
சரி சாமி, சரி சாமி.
சரியாம்மா? நான் சொல்றபடி கேப்பியா? வா இங்க குப்பமுத்து.
குருதேவா,
அம்மா, என் தாய் பாதாள பைரவி கையை தூக்கி கும்பிடம்மா. தாயே பாதாள பைரவி,
தாயே பாதாள பைரவி,
பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு வசியமாக வேண்டும்.
பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு வசியமா.
கையை தூக்கி கும்பிடுமா.
மேல பார்த்து கும்பிடுமா.
அப்படியே கீழே பாரு,
கொஞ்சம் கீழே இருக்குங்க, சைஸ் சரியா இருக்கும்.
அளவு சரியா இருக்குமா?
சரியா இருக்கு சாமி.
3 சொட்டு மூத்திரம் அடிச்சு கொண்டு வா.
ஐயோ இப்பதான் போயிட்டு வந்தேன்.
அட பாப்பா, முக்கியாவது அடிச்சுட்டு வாமா.
ஏம்மா, அந்த மூத்திரம் இருந்தா தாம்மா நான் வசியம் பண்ண முடியும்.
சரி சாமி.
போயிட்டு வா. அப்படியே கம்கட்டுல கொஞ்சம் அழுக்கு எடுத்துக்க, நாக்குல கொஞ்சம் அழுக்கு எடுத்துக்க. ஆமா, பாத்தியாடா, கண்ணகி சாவித்திரி எல்லாம் ஏன் செத்து போனாங்கன்னு தெரியுமா? நாட்டுக்கு இப்படிப்பட்ட பத்தினிகள் இருக்கும்போது நாமெல்லாம் உயிரோடு இருக்கப்படான்னு ஏற்கனவே வந்துட்டியாமா? சரி, சொன்ன மாதிரி 3 சொட்டு அடிச்சிருக்கிறா. குப்பமுத்து போடு அந்த வசிய மூலிகையை.
குருதேவா,
அப்படி நீட்டம்மா. வசிய மூலிகைமா 1 2 போடுறா.
சப்பாதம் மாறியா இருக்குது.
ஆமா, இல்ல உன் அளவுக்கு. 3. ஏமா இப்ப நல்லா அந்த மூலிகை மூத்திரத்துல அப்படியே மை போல் ஆக்கணும்.
ஐயோ என்ன சாமி செய்யறது? கையை விட்டுறலாமா சாமி?
கையை விடப்படாதம்மா, மூலிகை முறிஞ்சு போயிடும். கையில என்ன வச்சிருக்க?
வரல சாமி.
உரலுக்கு என்ன தேவை?
ஒல்லக்கதான் சாமி வேணும்.
இந்த உலக்க சரியா இருக்குமா?
ஆத்தாடி சாமி.
அவர் சைஸ் வாரியா வச்சிருக்காருமா.
ஏம்மா உலக்க வீட்டுல இருக்கு, இந்த அளவுக்கு இந்த உலக்க சரியா இருக்குமா?
அவ உரலுக்கு ஏத்த உலக்க நீ பிடிச்சி
சரி சாமி,
ஆமா, சரி சரி, அப்படியெல்லாம் பயப்பட கூடாது.
சேர்ந்தே போயிட்டு.
இது மந்திரக்கோள். சரியா சேர்ந்துருச்சா?
ஆ சேர்ந்துருச்சு சாமி.
நல்ல என்னது?
கொஞ்சம் அகன்று இருக்குது உரலு.
சரி, இப்ப நங்கு நக்குடி நங்கு நக்குடி 4 இடி இடியுமா? இப்ப பாரு, மை போல ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சாமி.
இப்ப வீட்டுக்கு போய் நாட்டுக்கோழி வாங்கி அடிச்சு கோழி குழம்புல சேர்த்துரு. சும்மாவே குழம்புல சேர்த்து கொடுத்துருமா. சும்மா ஒரு சொட்டு நக்கனா போதும், அவன் மதிமயங்கி பின்னால் வந்து விடுவான்.
சாமி நீங்கள் எனக்கு இம்பூட்டு செஞ்சிருக்கீங்க, அதனால நீங்களும் அந்த அவரு நீங்கள் அவரு
ம் ம் நானும் எவரு? நானு இவரா?
நான் அவுக்கணுமா?
அவர் என்று மரியாதை சொல்லுதுரா. மரியாதை
ரெண்டு பேரும் வீட்டை பக்கம் வந்தீங்கன்னா சும்மா போட்டுட்டு போட்டுட்டு போறீங்களா?
வந்தீங்கன்னா எதுக்குமா?
என்னால முடியாது.
என்ன சொல்லுகிறாய்?
போங்க சாமி, இவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க. உங்களை பார்த்தோன்னே கொஞ்சம் நசுக்கி
நான் இல்ல, நான் ஒண்ணுதான் வச்சிருக்கேன், நான் இல்ல.
அவசரப்படாதம்மா, தெளிவா சொல்லுமா, பயப்படுறான்ல பச்சை புள்ள.
சாமி கோழி குஞ்ச நசுக்கி ரசம் வச்சு தர்றேன், சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு தரேன், போட்டுட்டு போங்கன்னு சொன்னேன்
ஓ
புரிகிறதா? சரிம்மா, போயிட்டு வா.
சாமி.
ம் போயிட்டு வாமா, போயிட்டு வா.
வரட்டுங்களா சாமி? வரட்டா?
குப்பமுத்து, அவன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு விஷயம் வாங்கிட்டு வரணும்ட்டு பொண்ணடா நம்ம மேல இருந்த நோக்கம்.
குருதேவா. ஆமா
பார்த்தாயாடா, இவ்வளவு இன்னைக்கு கிடைச்சதா? பார்த்தாயா மந்திரத்தின் மகிமையை?
ஆமா,
உழைத்து சம்பாதித்தா இவ்வளவு பொன் பொருள் கிடைக்குமா?
எப்படி வரும்?
மலையாள மாந்திரிகத்தின் மகிமையை பாருடா. தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஏமாறுறாங்கன்னு பாரு. சரி குப்பமுத்து, பொன்னும் பொருளும் கிடைத்து விட்டது.
குருதேவா. சரி,
இதை கொண்டு போய் என் மனைவி ஜெகஜால சிங்காரிடம் கொடுத்து விட்டு வருகிறேன். போய் வரட்டுமா?
மனைவி ஜெகஜால சிங்காரியா?
ஆமா.
குருதேவா, எப்போதும் என்னோட தெரியும் மலையாளத்தை இருக்கீங்க, எனக்கு தெரியுமா எப்ப கல்யாணம் பண்ணீங்க?
ம் ஆமாம், ஏற்கனவே அந்த இளவெல்லாம் முடிந்து விட்டது.
அம்மா ஒரு தடவை கூட எனக்கு காட்டல.
நேரம் வரும்பொழுது காட்டுகிறேன்.
சரி குருதேவா.
போய் வரட்டுமா?
குருதேவா
ஏனடா காலை கட்டுகிறாய்? என்ன என்னாச்சு?
குருதேவா குருதேவா, ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் மை கொடுக்குறீங்க, குழுக கொடுக்குறீங்க, திருநீர் கொடுக்குறீங்க.
ஆமா,
நானும் ஆம்பளை தானே.
என்னடா சொல்ற? புல்லா பூச்சிக்கு எப்படா கொடுக்க முடிச்சிச்சு?
அது கைத்தண்டி இருக்குது மீச.
என்னது அதுக்கு
நம்ம மயானத்துக்கு ஒரு பொண்ணு விரவுக்கு வருது, அனுதினமும் வருது.
வரட்டுமே.
அதை பார்த்தா அழகா இருக்குது.
அழகுனா ஆபத்து இருக்குமே.
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன ஆபத்து?
அதுவும் சரித்தான்.
நான் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்.
ஆமாடா, அதுக்கு நான் என்னடா செய்யணும்?
அந்த பொண்ணு என்ன விரும்புறாங்களா இல்லைன்னு தெரியல. எனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்தீங்கன்னா.
உலகத்துல எந்த பொம்பளையுமே உன்னை விரும்ப மாட்டா, ஏன் உன் உருவத்தை பார்த்து.
ஏன் குருதேவா?
அதுக்கு ஒரே வழிதான், நான் மைதாரேன் வாங்கி கொண்டு போய் லேசா அப்படி தடவி விட்டுரு, மதியம் மயங்கி வந்துருவா.
சரி,
டே, அந்த பொண்ணு வர்றதுக்கு வந்தாலும் சரி வராட்டியும் சரி, வந்தா அந்த பொண்ணு மேல தடவு, இல்லைன்னா ஊருக்கு போ, இளிச்சவாயம் பொண்டாட்டி தலையில தடவிரு, மதியம் மயங்கிருவா.
சரி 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 குருதேவா.
ஆசையை அனுபவித்துக்கொள். எடு அந்த சாம்பலை. டேய், இந்த மையம் நான் இல்லாத போது யாருக்கும் கொடுத்துடாத.
குருதேவா, அது எனக்கு நான் சொல்லியே தர வேண்டியது.
பிடித்துக்கொள். ஓம் கிரீம் பாதாள பைரவி. அவசியமாகட்டும். போய் வரட்டுமா?
போயிட்டாங்க போயிட்டாங்க
மயான பூசைக்கு பொருளாம் தயார் செய்து வை. போய் வரட்டா குப்பமுத்து.
போயிட்டாங்க போயிட்டாங்க. ஐயோ ஐயோ, கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு.
மொண்டை பாம்பா?
மண்ண பாம்பு உன்னை தானே கடிக்கும். குருநாதர்கிட்ட மை திருநீர் கிடைச்சிருச்சு. அந்த பொண்ணு வர்ற நேரம்,
அந்த பொண்ணு என்ன செய்ய போற?
அந்த பொண்ணு வந்த உடனே நான் போட்டு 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 பார்ப்பேன்.
பந்தா
பந்தலடா திருநீர்.
திருநீரா? நாங்க நாலு பேர் சும்மா நாங்க நாளைக்கு போடுறோம்.
நீங்க நாலு பேரை பிடிச்சி யாரும் ஊம்புங்க.
எப்போ குர்ரா எங்க திட்டுறா? நான் தானே போடுறேன்.